Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் தரமான இடங்க. நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் நல்ல விவசாயம் சுற்றிலும் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு ஒரு நாலேகால் ஏக்கர் வந்து நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்மளுக்கு நல்ல தார் ரோடு பேஸோட ஃபுல் ஃபென்சிங் வசதியோட இரண்டு போரு இலவச மின்சாரத்தோடு நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் ரேஷியோட தாங்க இந்த இடம் நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றிக்க பார்த்தீங்கன்னா வெறும் முந்திரி தோப்பு தான். முந்திரி தோப்பு, தென்னை, வாழை. இந்த ஏரியாவில் பார்த்தா அதிகமாக சாத்துக்குடி பண்ணுறாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சிறுமலை அடிவாரங்க. சிறுமலை அடிவாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, சிறுமலை அடிவாரம். ஏத்தாலும் பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டம் போட்டிருக்காங்க. இந்த இடம் எங்கே கரெக்டாக லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல்லிருந்து மதுரை செல்லக்கூடிய நான்கு வழிச்சாலைக்கு பக்கத்தில் சின்னாளபட்டி என்ற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லேருந்து மதுரை போகக்கூடிய ரோட்டில் சின்னாளபட்டியிலிருந்து பார்த்தீங்கன்னா பைப் சின்னாளபட்டி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு தார் ரோட்டில் தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் இதில் என்ன ஸ்பெசிலிட்டிஸ் இருக்குது, இதில் என்ன ரேட் சொல்கிறாங்க, எத்தனை போர் சர்வீஸ் இருக்குது, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்ல முடியும். பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வசதியோடு இருக்குது. இது போக ஒரு கண்டெய்னர் வீடும், இரண்டு போரு, ஃப்ரீ சர்வீஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி எல்லாமே வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிங்க. தண்ணீர் தொட்டி, மோட்ரு, கேட் வால்வோட சொட்டு நீர் கூட போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு போர் இருக்குது, ரெண்டு போருமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ரெண்டு போர்லேயுமே தண்ணி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மலைநெல்லிக்காய் போட்டிருந்தாங்க. மலைநெல்லிக்காய் போட்டு அந்த பின்னாடி இருக்காங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாக மலைநெல்லிக்காய் மலைநெல்லிக்காய் போட்டிருந்தாங்க. போட்டு தான் சொட்டு நீர் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த இடத்தோட இடத்தோட ஓனர் வந்து வெளியூரில் இருக்கனால இப்போ பராமரிக்க மாட்டாங்க. தோட்டத்தில் ஒரு வேலையாள் போட்டிருக்காங்க, அவர் சரியாக பராமரிக்கலை. நான் வீடியோவை மேலும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பின்னாடி என்னென்ன விவசாயம் பண்ணியிருக்காங்கன்றதை காமிக்கிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னங்கண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மலைநெல்லி, இந்த மாதிரி தான் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. வீடியோ பார்த்தீங்களா ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி சிறுமலை அடிவாரங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியாவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி, அப்புறம் திராட்சை பழம், இதுதான் அதிகம். வாட்டர் ஆப்பிள், பலா மரம், இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஊரை ஒட்டியே இருக்குங்க இந்த இடம். இந்த இடம் வந்து மலை அடிவாரத்தில் கிடையாது. மலைக்கு இந்த இடத்துக்கு இடையில கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு கூட இருக்கும். ஆனால் மலை கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் வீடியோவில் பார்க்கும்போது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தென்னை மரம் இருக்குது. வரப்பில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா தென்னை மரம் ஃபுல்லாக இடத்துக்குள்ள அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்து இப்போதைக்கு எதுவும் பெருசாக விவசாயம் எதுவுமே பார்க்கல, எந்த வருமானமும் கிடையாது. இடம் இருக்குது, போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. நீங்கள் வாங்கி இந்த இடத்த வந்து ரெடி பண்ணி என்ன விவசாயம் வேணால் பண்ணிக்கலாம். இப்போ பைப் லைன் சொட்டு நீர் போட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் வாட்டர் ஆப்பிள் போடலாம். வாட்டர் ஆப்பிள், சாத்துக்குடி, இல்லை திராட்சை பந்தல் இந்த மாதிரி போடலாம். சாத்துக்குடி போடலாம் நீங்கள் அதிகமாக, ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக சாத்துக்குடி தான் போட்டிருக்காங்க. ஆனால் நீங்களுமே சாத்துக்குடி போட்டுக்கலாம்.
ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நீங்கள் ஃபென்சிங் போடுற செலவு உங்களுக்கு கிடையாது. பராமரிப்பு இல்லாமல் போட்டனால தான் இந்த இடம் இப்படி கிடக்கு. இதில் பார்த்தா மாமரம் முதல் கொண்டு மாமரம் வச்சுருந்தாங்க. மாமரம், தென்னை மரம் எல்லாமே பாருங்கள். ஒன்று ரெண்டு மாமரம் தான் உயிர் தப்பியிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்லாம் கிளியரன்ஸாக இருக்குது. டாக்குமெண்ட்டில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. இந்த இடத்த வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடமும் நல்லாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படி இடம் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு நல்லா கிடைக்குது. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த அடுத்த தோட்டத்து பக்கத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திராட்சை தான் போட்டிருக்காங்க. திராட்சை தான் பாருங்கள் இந்த அளவுக்கு தென்னை மரம்லாம் இருக்குன்னு. நீர் வரத்து இருக்கக்கூடிய ஏரியா, வாட்டர் சோர்ஸும் நல்லாவே இருக்குது. நிலத்தடி நீர் மட்டும் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். ஊருக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸு, ரொம்பலாம் கிடையாது. நேரடியாக வாங்க, இடத்த பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்ம நேராக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். ஃபைனலாக சொல்கிறேன், இந்த இடத்துக்கு உங்க கேட்கக்கூடிய விலை இருபத்தெட்டு லட்ச ரூபா பக்கம் விலை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் விலை குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. அது நேரடி சிட்டிங்கில் தான் விலை எவ்வளவு குறைச்சி பேச முடியுன்றது தெரியும். அது உங்கள் பையரை வச்சு தான் நம்ம பேச முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை நான் நேரடியாக இடத்த வந்து விசிட்டிங் அண்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.